வணக்கம். Adippadai kalvi channel. கணிதம் ஏறு வரிசை இறங்கு வரிசையை பார்த்தோம் எண்களில். இப்போ எண்களின் இலக்கங்களை பார்த்துட்டு அடுத்து கணக்குகளை பார்ப்போம். இலக்கங்களை சொல்கிறேன், எழுதுகிறேன், பார்த்துக்கிறோங்க. ஒன்று இலக்கம் 1 1, 2 இலக்கம் 10, 10 10, 3 இலக்கம் 100 100, 4 இலக்கம் 1000, ஆ ஏ ர இம் 1000, 5 இலக்கம் 10,000, ப எத்து 10 ஆயிரம் 10,000, 6 இலக்கம் 1 லட்சம் லட்சம், 7 இலக்கம் 10 லட்சம், 8 இலக்கம் 1 கோடி கோடி, 9 இலக்கம் 10 கோடி. ஒரு தடவை சொல்கிறேன். 1 இலக்கம் 1, 2 இலக்கம் 2, ரெண்டு நம்பர் இருக்குல்ல, 2 இலக்கம் 10, 3 இலக்கம் 100, 4 இலக்கம் 1000, 5 இலக்கம் 10,000, 6 இலக்கம் 1 லட்சம், 7 இலக்கம் 10 லட்சம், 8 இலக்கம் கோடி, 9 இலக்கம் 10 கோடி. ஓ இன்று 1, ப இத்து 10, நூறு 100, ஆ இ ர இம் 1000, ப இத்து ஆ இ ர இம் 10,000, ல இ ச இம் லட்சம், ப இத்து ல இ ச இம் 10 லட்சம், கோடி கோடி, ப இத்து கோடி 10 கோடி. இது வந்து எப்போதுமே வந்து நம்ம கணக்கு படிக்கும் போதும் சொல்லும் போதும் வலது பக்கம் ஒன்று ஸ்தானத்துலேருந்து தான் வரணும். அந்த இலக்கங்களை பார்த்துக்குருவோம், அடுத்து கணக்குகளுக்கு வருவோம். நன்றி, வணக்கம். திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள், எழுதி பாருங்கள். பயிற்சியும் முயற்சியும் முக்கியம்.